Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு வாக்குத்தத்தமான வல்லமை நிறைந்த வார்த்தை. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறபடியினால் நான் வெட்கப்படேன். இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் உங்கள் துணையாய் இருக்க வேண்டும். பாருங்க, நம்ம பெற்றிருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, இப்போ நம்மோடு கூட இருப்பது பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன், துணையாளர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்னா, உங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். பாருங்களேன், சில பேர் ஆட்டோவில் போட்டிருப்பாங்க, இவர்கள் எனக்கு துணை, இவர்கள் எனக்கு துணை என்று சொல்லுவார்கள். ஆனால் நமக்கு யார் துணை? கர்த்தரே நமக்கு துணையாய் இருக்கிறார். கர்த்தரே நமக்கு துணையாய் இருக்கிறார். இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையோடு விசுவாசிக்கணும். தேவனே, நீர் என்னை கைவிடவில்லை. இந்த சூழ்நிலைகளின் மத்தியில் நீர் என்னை கைவிடவில்லை. இந்த இக்கட்டுகளின் மத்தியில் நீர் என்னை கைவிடவில்லை. இந்த சோதனைகளின் மத்தியில் நீங்கள் என்னை கைவிடலை. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார். யோபுவினுடைய வாழ்க்கையில் இல்லாமல் அவனை விட்டு போனாலும், குடும்பமே அவனை விட்டு போனாலும், மனைவி அவனை தூஷித்தாலும், பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரோடு கூட இருந்தான். கர்த்தர் அவனுக்கு துணையாயிருந்து அவன் வாழ்வை அடி பாதாளம் போன்ற காணப்பட்டது அவனுடைய வாழ்க்கை. ஆனால் அவன் வாழ்வை கர்த்தர் உருவாக்கி, கர்த்தர் அவனை எல்லாருக்கும் முன்பதாக வெட்கப்படாதவனாய் கர்த்தர் வைத்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்வில் அவரை துணையாக வைங்க, வேற யாரையும் வைக்காதீங்க. நிறைய பேர் பாருங்களேன், துணைக்கு நிறைய பேரை வச்சுருப்பாங்க. இவங்களை இல்லைன்னா அவங்க, இந்த ஃபோன் நம்பர் இல்லைன்னா அந்த ஃபோன் நம்பர், இந்த உதவி இல்லைன்னா எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இதையே துணையாய் வைப்பது அல்ல. உங்களுடைய துணை முதலும் கடைசியும் இயேசுவாய் இருக்க வேண்டும். அவரை துணையாக வைங்க, உங்களை நடத்துவார், ஏந்துவார், உங்களை வெட்கப்படாதபடி வாழ செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீரே துணையாயிருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.